கடந்த நாட்களில் கண்மணி போ கருத்துடன் நம்மை காத்தாரே. கடந்த நாட்களில் கண்மணி போ கருத்துடன் நம்மை காத்தாரே. கர்த்தரையே நம்பி ஜீவித்திட கிருபையும் மீந்ததால் ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியாலுள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியாலுள்ளமே மிக பொங்கிடுதே நாம். அக்கினி ஓடாய் நடந்தாலும் ஆழியின் தண்ணீரை கடந்தாலும், அக்கினி ஓடா நடந்தாலும் ஆழியின் தண்ணீரை கடந்தாலும், சோதனையோ மிக பெருகினாலும் ஜெயம் நமக்கீந்ததால் ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியா உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா.
20ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலம் ஆவதாக.
இந்த சங்கீதத்தை குறித்து சொல்லுகிறார்கள், it was a national anthem. அதாவது ராஜாக்கள் யுத்தத்துக்கு செல்வதற்கு முன்பாக பட்டயத்தோடு ஒரு ஃபைட்டு யுத்தத்துக்கு செல்வதற்கு முன்பாக இந்த பாடல் பாடப்பட்டு கர்த்தரை நோக்கி ஜெபிப்பார்கள். இந்த யுத்தத்துக்கு போகையில் பாடி தேவனை துதிப்பதற்காக, தேவன் நோக்கி ஜெபிப்பதற்காகவே எழுதப்பட்ட சங்கீதம் என்று சொல்லுகிறார்கள். சங்கீதக்காரனாகிய தாவீது தன் வாழ்க்கையில் நேரிட்ட சந்தித்த எந்த யுத்தங்களையும் குறித்து அவர் என்ன செய்யல, எனக்கு எதிராக ஒரு பாளையம் இறங்கி வந்தாலும் என் இருதயம் எனக்கு தன் ஆர்மிக்கு தன் தேசத்துக்கு என்றல்ல, he was a single man, but எனக்கு எதிராக ஒரு சேனையே எதிரிட்டு வந்தாலும் my heart shall not fear to them. Why?
27ஆம் சங்கீதத்தில் சொல்றார், கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்?
அஞ்சுவேன்,
எனக்கு எதிராக ஒரு சேனையே வந்தாலும் என் இருதயம் பயப்படாது என்று சொன்னால் அவர் கர்த்தருடைய நாமத்தின் வல்லமையை அறிந்திருந்தார்.
பயப்படாது.
ஆகையினால யுத்தத்துக்கும் யுத்த மனிதர்களுக்கும் அவர் பயப்பட்டதே கிடையாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சங்கீதத்தை வாசிக்கும் போது கர்த்தருடைய நாமத்தை குறித்து மூன்று கருத்துக்களை எழுதுகிறார். ஒன்றாம் வசனத்திலே யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக.
உயர்ந்த அடைக்கலமாவதாக.
யாக்கோபின் தேவனுடைய நாமம் என்ன என்று இங்கே குறிப்பிடவில்லை. யாக்கோபு ஆராதித்த தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக. இந்த யாக்கோபின் தேவனுடைய நாமம் என்ற வார்த்தை வேதாகமத்திலே 13 தடவைக்கு மேலாக சொல்லப்பட்டிருக்கிறது. யாக்கோபு யார் என்றால், ஸ்தோத்திரம், ஈசாக்கின் குமாரன். இந்த யாக்கோபின் சரித்திரத்தின் வாழ்க்கையை சற்று யோசித்து பார்ப்போம் என்றால், அவனுடைய வாழ்க்கையில் நேரிட்ட எல்லா ஆபத்துக்களிலும் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். அல்லேலூயா. அவன் ஸ்தோத்திரம் தன்னுடைய வாலிப பிராயத்திலே தன் பெற்றோரை விட்டு பிரிக்கப்படுகிறான். ஏசா கொன்று விடுவானோ என்று சொல்லி அஞ்சி தன் தாய் அவனை வேறொரு தேசத்துக்கு அனுப்புகிறாள். அவன் சென்ற கரடு முரடான பாதையிலும் அவன் 20 வருஷம் ஸ்தோத்திர லாபான் வீட்டிலே ஆடுகளை காடுகளில் மேய்த்து கொண்டிருந்த கால கட்டத்திலும் இறுதியில் லாபானே அவனை அழிக்க வேண்டும் என்று யோசித்த சூழ்நிலையிலும் மனிதனுடைய எல்லா தீமைகளுக்கும் இந்த ஆண்டவர் யாக்கோபை பத்திரமாக என்ன செய்தார்? காத்தார். இந்த சங்கீதத்திலே யாக்கோபை காத்த தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக.
உயர்ந்த அடைக்கலமாவதாக.
அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்வதை பார்க்கிறோம். இரண்டாவது நாம் பார்க்கிறோம், ஐந்தாம் வசனத்தை வாசிங்க.
நாங்கள் உமது இரட்சிப்பினால் மகிழ்ந்து எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம். உமது வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக.
Praise God. ஆபத்து நாளிலே கர்த்தர், முதல் வசனத்திலே ஆபத்து நாளிலே கர்த்தர் யாக்கோபின் தேவனுடைய நாமம் உம்மை உயர்ந்து அடைக்கலமாய் இருப்பதாக சொல்லும்போது, ஆபத்து காலம், ஆபத்து நாட்கள் என்று சொல்லும்போது நாம ஏன் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஆபத்துக்கள் பிரச்சனைகள் வருகிறது என்றால், நாம் பிரச்சனை நிறைந்த உலகத்தில் வாழ்கிறோம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
வேதத்தில் நாட்கள் பொல்லாதவைகள் என்றும் பொல்லாத நாட்களிலே எபேசியர் 5:19 சொல்லுகிறார், withstand him in the evil day. தீங்கு நாளிலே நீங்கள் அவனை எதிர்க்கவும் என்று சொல்லும்போது சாத்தானுடைய இன்ஃப்ளூயன்ஸ் உலகத்தை நிரப்பியிருக்கிறது. யோவான் சொல்லுகிறார், முழு உலகமும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது.
கிடக்கிறது.
அப்படி என்றால் ஸ்தோத்திரம், ஈவில் இன்ஃப்ளூயன்ஸ்ட், உலகத்தை தீங்கு சூழ்ந்திருக்கிறது. நாம ஒரு எதிராளிகள், அதாவது தீவிரவாதிகள் இருக்கக்கூடிய இடத்தில், கொள்ளைக்காரர்கள் இருக்கக்கூடிய இடத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகினால நமக்கு சாத்தானிடத்தில் பல இருந்து பல தீங்குகள் வரலாம். ஆனால் கர்த்தருடைய நாமம் நமக்கு உயர்ந்த அடைக்கலம்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அடைக்கலம் மீன்ஸ் ஹையஸ்ட் புரொடெக்ஷன். ஆண்டவருடைய நாமம் நமக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இரண்டாவது வாசிக்கிற ஐந்தாம் வசனத்திலே, நாங்கள் எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம்.
கொடியேற்று.
In the name of our God we will set up our banner.
ஆமென்.
யுத்தத்துக்கு போகிறாங்க, யுத்தம் செய்து வெற்றி பெறல. பட் ஆண்டவருடைய நாமத்திலே நாங்கள் வெற்றி பெறு அந்த இடத்திலே ஸ்தோத்திரம், கர்த்தருடைய நாமத்திலே கொடியேற்றுவோம் என்று சொல்லும் போது யுத்தத்துக்கு செல்லக்கூடிய மக்கள் ஸ்தோத்திரம், தாங்கள் யுத்தத்திலே வெற்றியை அவர்கள் உறுதிப்படுத்தி இந்த பாடலை பாடுகிறார்கள். The people going to battle felt sure of their victory. ஆகினால வெற்றி கொடியேற்றுவோம் என்று சொல்லும்போது வெற்றி பெறுவதற்கு முன்பாகவே கர்த்தருடைய நாமத்தில் எங்களுக்கு வெற்றி நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த வெற்றியை கொண்டாடுவதை நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, யோசுவாவின் புஸ்தகத்தில் நாம வேதத்தில் பார்க்கும்போது ஸ்தோத்திரம், ஜனங்கள் ஆர்ப்பரிக்கையில் எரிகோவின் கோட்டை என்ன செய்தது? விழுந்த பின்பு துதிப்பது, நன்றி செலுத்துவது, thanks giving. ஆனால் வெற்றி பெறுவதற்கு முன்பாகவே வெற்றிக்காக கொடுத்த ஒரு நிச்சயத்தோடு கர்த்தருடைய நாமத்திலே கொடி ஏற்றுவோம் என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். வேதத்தில் வாசிக்கையில் நியாயாதிபதிகளின் புஸ்தகத்திலே கிதியோன் அந்த நடுராத்திரியிலே ஜனங்கள் ஆர்ப்பரித்து எக்காளங்களை ஊதுகையில் சத்துருக்களுக்கு எதிராக கர்த்தர் என்ன செய்தார்? சத்துருக்களை முறியடித்தார். ஒருவர் பட்டயத்தை ஒருவருக்கு ஒருவர் விரோதமாய் எழும்ப பண்ணினார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். Praise God. அல்லேலூயா. யாக்கோபின் தேவனுடைய நாமம் உயர்ந்த அடைக்கலமாவதாக. எங்கள் கர்த்தருடைய நாமத்தினாலே நாங்கள் என்ன செய்வோம்? எந்த எதிராளி யுத்தம் எவ்வளவு பெரிதோ சிறிதோ, அவர்கள் பலம் எவ்வளவாய் இருந்தாலும் நாங்கள் அவர்களை மேற்கொள்ளுவோம். எங்கள் பலத்தில் அல்ல, கர்த்தருடைய நாமத்தினாலே அவர்களை மேற்கொள்ளுவோம், கொடியேற்றுவோம் என்று சொல்லி பாடுவதை பார்க்கிறோம். அன்பின் கர்த்தாவே, உம்முடைய சமூகம் அற்புதமானது. அதை வாஞ்சித்து தேடக்கூடிய கிருபையை எல்லாருக்கும் தாரும். உம்முடைய சமூகத்தின் ஆசீர்வாதங்களை எல்லோருக்கும் கொடுத்து உம்முடைய நல்ல வார்த்தைகளால் போதித்து ஆசீர்வதித்து வழி நடத்தும். கேட்ட யாவரோடும் உம்முடைய கிருபை இருப்பதாக. இயேசு நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.